Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது pan card வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை cbdt இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஒரு சுற்றறிக்கையவே வந்து வெளியிட்டிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா பேன் அட்டை உள்ளவர்கள் உங்கள் பணத்தை வந்து திரும்ப வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா pan card வைத்திருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இ ஃபில்லிங் வெப்சைட்டில் வந்ததுமே கீழே ட்ராப் டவுன் வந்ததுமே இருபத்தி நாலாம் தேதி ஒரு சர்க்குலர் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை நான் ஓகே கொடுத்துறேன். ஸோ அது ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்க்குலர் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ இது சர்க்குலர் நம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Government of India Ministry of ஃபினான்ஸ்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. இதோட வெளியிட்ட நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு, பப்ளிஷ் பண்ண நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சர்க்குலரில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சர்க்குலர் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது போன வருஷம் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வந்து வெளியிட்டிருந்தாங்க. யார் வெளியிட்டிருந்தாங்கன்னா cbdt, அதாவது Central Board of Direct Tax அவங்க வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி உங்களோட pan card வந்து ஆக்டிவாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது ஜூன் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களோட pan card ஆக்டிவாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் உங்களோட pan card வந்து ஆப்ரேட்டிவாக இல்லை அப்படின்னா ஒரு சில கண்டிஷன்ஸ் மற்றும் டேக்ஸ் ஹையர் ரேட்டை பற்றி அவங்க பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேட்டிவ் இன்ஆப்ரேட்டிவ் அப்படின்னு இருக்குது. ஆப்ரேட்டிவ்னா என்னென்னா உங்களோட pan card கூட ஆதார் கார்டு லிங்க் ஆயிருந்தது அப்படின்னா ஸோ அது வந்து ஆப்ரேட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். அதே வந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து லிங்க் பண்ணலை அப்படின்னா அது இன்ஆப்ரேட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டேக்ஸ் பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டோம். அதாவது ஸோ உங்களோட pan card வந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஆப்ரேட்டிவாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க டேக்ஸ் பிடிச்சிருந்தாங்க அப்படின்னாலுமே அதை வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அந்த வீட்டுக்கு வந்து வாடகை கலெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து டேக்ஸ் பிடிப்பாங்க, டென் பர்சன்டேஜ் டேக்ஸ். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா ஹையராக பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து லாஸ்ட்டாக வந்து பிடிச்சிருந்தாங்க. அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஆப்ரேட்டிவாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களோட டேக்ஸ் வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த சர்க்குலரில் பார்த்தீங்கன்னா சில பார்ஷியல் மாடிஃபிகேஷன் வந்து அதாவது சில திருத்தங்கள் மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் டேக்ஸ் பேயராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இண்டிவிஜுவல் டேக்ஸ் பேயராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஸோ வருகிற முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது மே தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே உங்களோட பேன் கார்டை ஆதார் கார்டோட லிங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து கிடைச்சிரும், ரீஃபண்ட் அமௌண்ட்டுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட்டும் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட பேன் கார்டை ஆதாரோட லிங்க் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் லிங்க் பண்ணிங்க. ஸோ அதுக்கான கடைசி நாள் மீண்டும் ஒரு சான்ஸாக கொடுத்துருக்காங்க, முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த மாதம் கடைசி. ஸோ நீங்கள் இண்டிவிஜுவல் டேக்ஸ் பேயராக இருந்தீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து ஸோ இது வரைக்கும் உங்களோட பேன் கார்டோட ஆதார் கார்டை லிங்க் பண்ணல அப்படின்னா லிங்க் பண்ணிடுங்க. ஸோ இது கடைசி சான்ஸ். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இண்டிவிஜுவலாக டேக்ஸ் பேயராக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது கன்சர்ன் டேக்ஸ் பேயராக இருந்தாலும் சரி, கம்பல்சரி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களோட டேக்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் டேக்ஸ் டிடெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த அமௌண்ட்டு ரீஃபண்டாக வந்துடும், நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க ஃபினான்ஸ் ஆஃப் மினிஸ்ட்ரியிலேருந்து. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்பல்சரி பேன் கார்டோட ஆதார் கார்டு லிங்க் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எல்லாருமே செக் பண்ணிங்க. சப்போஸ் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வரக்கூடிய முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படின்னா ஸோ இந்த பேஜுக்கு வந்துருங்க, income tax dot gov dot in அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டாகவே இருக்கும் லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இது வந்து இண்டிவிஜுவல் டேக்ஸ் பேயரு அல்லது கன்சர்ன் டேக்ஸ் பேயரு யாராக இருந்தாலுமே நீங்கள் வந்து இதை செக் பண்ணிங்க. நான் ஆல்ரெடியே வந்து லிங்க் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ இப்போ உங்களோட பேன் நம்பர், ஆதார் நம்பர் இது எல்லாமே கொடுத்து என்டர் பண்ணிங்க. ஸோ இப்போ என்னோடய பேன் ஆதார் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டேன். இங்கே வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கு, நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். அது ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா your PAN is already linked given Aadhaar number அப்படின்னு வருது. ஸோ இந்த பேன் நம்பர் வந்து ஆதாரோட ஆல்ரெடி லிங்க் ஆயிடுச்சு அப்படின்னு வருது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ செக் பண்ணிங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு டேக்ஸ் பேயராக இருக்கீங்க அல்லது இண்டிவிஜுவல் பர்சனாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறமும் நீங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த டேக்ஸ் அமௌண்ட் வந்து உங்களுக்கு வித் இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணிங்கன்னா மறக்காமல் செக் பண்ணிடுங்க. ஸோ மற்ற வீடியோஸ் இந்த மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.